ஆசை ஆசை அழிவுக்கு வகுக்கும், அழிவை உண்டாக்கும். ஆசை, desire, desire is the root cause of all miseries. இதை கௌதம புத்தர் சொன்னார். அது ஒரு புறம் இருக்கட்டும். எந்தெந்த ஆசை வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்றால், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூன்றையும் வேண்டாம், விலக்கி வையுங்கள், நாடாதீர்கள் என்று பொதுவாக சொல்வது. இந்த மூன்று ஆசைகளையும் நீங்கள் நிராகரித்துவிட்டால், இஷ்டப்படாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை அமைதியாக ஆனந்தமாக இருக்கும். ஆசை வேண்டாம். இந்த மூன்று ஆசையையும் நீங்கள் நீக்கிவிட்டு கண்ணியமாக, நேர்மையாக, மனிதத்தன்மையோடு, மனிதாபிமானத்தோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்தினால் பிறருக்கு தொல்லை கொடுக்காமல், பிறருக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் உங்கள் வாழ்க்கை நடத்தி சென்றால் இந்த வாழ்க்கையே நல்லதாக நடக்கும். துன்பம் இருக்காது, இன்பம்தான் நிலைத்து நிற்கும். இதுதான் இந்த காலை பதிவு.